கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 34 8வது வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ருசித்து பாருங்கள் என்கிற தலைப்பில் உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்குள் ஆசைப்படுகிறேன். ஆவியானவர் உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனத்தை மூன்று பகுதிகளாக நாம் பிரித்து தியானிக்கலாம். முதலாவது, கர்த்தர் நல்லவர். இரண்டாவது, ருசித்து பாருங்கள். மூன்றாவது, நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதலாவது, கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நல்லவர். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறார் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டின் விசுவாசிகள் அறிந்து சொன்ன ஒரு காரியம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமக்கு சொல்லப்படுகிற காரியம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதிலும் கர்த்தர் நல்லவர் என்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவர் நல்லவராகவே இருக்கிறார், அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அவரை குறித்து யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். கர்த்தர் நல்லவர், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர் என்று சொல்லப்படுகிறது. கேட்க கடவன். எந்த ஒரு காரியத்தை குறித்தும், நம்முடைய தேவைகளை குறித்து அல்லது எதை குறித்தாகிலும் நாம் அவரிடத்தில் கேட்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுவான் என்று சொல்லப்படுகிறது. அவர் நல்லவர் என்பதை இன்னும் ஒரு சம்பவத்தின் மூலமாக நான் உங்களுக்கு விளக்க ஆசைப்படுகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கப்பலேறி கதரேனருடைய நாட்டிற்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த கதரேனருடைய நாட்டில் பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதனை அங்கே கல்லறையிலே இருக்க கண்டார். அவன் பெயர் லேகியோன் என்று சொல்லப்படுகிறது. அவனிடத்திலிருந்த பிசாசுகளை ஆண்டவர் துரத்தின போது அந்த பிசாசுகள் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டன, எங்களை இந்த இடத்திலிருந்து துரத்தி விடாதையும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டன. எங்களை துரத்துவீரானால் அந்த பன்றிகளுக்குள் நாங்கள் போகும்படி எங்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டன. அவைகள் வேண்டிக் கொண்டபடியே ஆண்டவர் அவைகளுக்கு உத்தரவு கொடுத்தார். பிசாசுகளுக்கும் செவி கொடுக்கிற தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிசாசுகள் வேண்டிக் கொண்ட போது அந்த பிசாசுகள் வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதலுக்கும் அவர் செவி கொடுத்தார். அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவம் இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை நல்லவராக பார்க்கிறவர்கள் மிகவும் குறைவு. அநேகர் அவரை கடினமுள்ள மனுஷனாக பார்க்கிறார்கள். அவர் நல்லவர், அவர் பாவங்களை மன்னிக்கிறவர், அவருடைய தன்மை மாறாது என்று சொல்கிறேன். நாம் கேட்கும்போது நாம் பாவிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய கைகளில் தவறுகள் இருந்தாலும் சரி, நாம் தைரியமாக அவரிடத்தில் கேட்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. இக்கட்டான சூழ்நிலைகளில் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாக வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. பாவங்களை மன்னிக்கிறவர் கர்த்தர், நம்முடைய தவறுகளெல்லாம் நம்மை விட்டு விலக்குகிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நாம் அவருடைய சமூகத்தில் வரும்போது அவர் நம்மை சுத்திகரிக்க வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். நாம் இன்னதென்று அறிந்திருக்கிறார், நம்முடைய பலன் இன்னதென்று அறிந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர். அதனால எந்த ஒரு காரியத்திலும் கர்த்தருடைய திரு சமூகத்தில் கேட்டு அவர் நமக்கு நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு நாம் கேட்கும்போது அவர் நமக்கு நன்மையான காரியங்களை செய்ய வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். இன்னும் அடுத்தபடியாக சொல்ல சிந்திக்க வேண்டிய காரியம், ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தரை ருசித்து பார்ப்பது என்பது அது அனுபவமாக இருக்கிறது. ருசித்து பார்த்தல் என்பது அனுபவம், அனுபவித்து பார்க்கிறது. இதை குறித்து 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறியீர்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறியீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்குள் இருக்கிறார். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பரீட்சைக்கு நிற்கிறவர்கள் மிகவும் குறைவு, மிகவும் அரிது என்று சொல்லுவேன். இப்படிப்பட்ட காரியத்தில் பழைய ஏற்பாட்டின் பக்தர்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாருமே பரீட்சைக்கு நின்றவர்கள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தரை ருசித்து பார்த்தவர்கள் தான் பழைய ஏற்பாட்டின் ஆகமங்களில் நமக்கு சாட்சிகளாக கொடுக்கப்பட்டிருக்கிற விசேஷமாக சொல்லப்படுகிற மனுஷன் ராஜாவாகிய தாவீது. இவர் சிறுவராக இருந்தபோதே கர்த்தரை அனுபவித்தவர், ருசித்தவர். அவரை குறித்து சொல்லும்போது அவர் சிறுவனாக இருந்தபோது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை ஒரு கரடியும் ஒரு விசை ஒரு சிங்கமும் அவரை அந்த ஆடுகளை பட்சிக்கும்படியாக வந்தபோது சிறுவனாக இருந்த தாவீது கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் கரடியையும் சிங்கத்தையும் துரத்தி கொண்டு சென்று அதன் தாடையை பிடித்து அதை அடித்து அதை கொன்று போட்டார் என்று சொல்லப்படுகிறது. இதை குறித்து 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றார். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றார். அப்போ அந்த பெலிஸ்தனோடு யுத்தத்துக்கு செல்லும்போது இப்படி இந்த காரியத்தை, சம்பவத்தை சவுலுக்கு தாவீது சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர், அனுபவபூர்வமான ஒரு காரியம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் அந்த தாவீதுக்கு இருந்தபடினால அவன் தனிமையாக இருந்த அந்த காலத்திலும் கர்த்தரோடு வாழுகிற, கர்த்தரோடு உள்ள உறவில் அவன் ஐக்கியப்பட்டிருந்த, அனுபவப்பட்டிருந்த அந்த காரியத்தினால தான் பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை எதிர்த்து நிற்கிற தைரியம் அந்த தாவீதுக்கு வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு திரள் சேனை, இஸ்ரவேல் சேனை முழுவதுமாக பயந்து நடுங்கின ஒரு மனிதன் கோலியாத்தை ஒரு சிறுவனாக இருந்த தாவீது அவனை நான் வீழ்த்துவேன், கொல்லுவேன் என்று சொல்லி, மேற்கொள்ளுவேன் என்று சொல்லி அவ்வளவு தைரியமாக சென்றதற்கு காரணம் கர்த்தர் தன்னுடனே இருக்கிறார் என்கிற விசுவாசம். கர்த்தருடைய பிள்ளைகளை அது அனுபவபூர்வமாக்கி கொண்ட அந்த ஒரு காரியம். நாமும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்கு இல்லாத ஒரு மேன்மை என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டின் விசுவாசிகளோடு கர்த்தர் இருந்தார். புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்கு கர்த்தர் அவர்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் இந்த வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகளுக்குத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமக்குள் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சோதனையின் காலத்தில், ஒரு நெருக்கமான சூழ்நிலையில், இக்கட்டான நேரங்களில் நம்மிலும் பலத்துக்கு மிஞ்சின காரியங்களிலும் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து மனிதனை சாராமல், நம்முடைய புயபலத்தை சார்ந்து கொள்ளாமல், மற்ற அதிகாரங்களை சார்ந்து கொள்ளாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து அவரை பொறுமையாக இருந்து பொறுமையாயிருந்து நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அந்த காரியங்கள் நமக்கு வாய்க்கும்போது, நமக்கு விசுவாசம் உண்டாகும். அந்த அனுபவம் அல்லது அந்த ருசித்து பார்க்கிற அனுபவம் நமக்கு உண்டாயிருக்கும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியம் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய தேவைகளாக இருக்கலாம், வாழ்க்கையில் உள்ள ஓட்டத்தின் காரியங்களாக இருக்கலாம், அல்லது ஊழியத்தின் பாதையாகவும் இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உதவி செய்ய வல்லவர் நல்லவருமாய் இருக்கிறார். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறார். அனுபவமாக்கி கொள்ளுங்கள். சோதனையின் காலத்தில் பொறுமையாக இருந்து இந்த காரியம் எனக்கு கைகூடி வருமா, இந்த காரியம் எனக்கு எப்படியாக முடியும் என்று சொல்லி பொறுத்திருந்து அந்த காரியம் என்னவாக முடிகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த காரியம் நமக்கு வெற்றியாகவே முடியும். ஏனென்று சொன்னால் நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவரும் சத்தியம் உள்ளவருமாய் இருக்கிறார். அவர் சொன்னதை செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். மூன்றாவதாக நம்பிக்கையாயிருங்கள். நம்பிக்கையாக இருக்கும்படி வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள், நம்பிக்கையாயிருங்கள். எந்த ஒரு காரியத்திலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். இதற்கும் ராஜாவாகிய தாவீது தான் எடுத்துக்காட்டு. கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ண இருந்தும் ராஜ்யபாரம் அவருடைய கைக்கு வருகிறதாக இருந்தும் அதை தன்னுடைய சாமர்த்தியத்தினால தந்திரத்தினால தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ராஜாவாகிய சவுலை கொன்று போட்டு ராஜ்யபாரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொள்ள தாவீது விரும்பவில்லை. இது நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம். 2 முறை கர்த்தர் சவுலை தாவீதின் கைக்கு ஒப்பு கொடுத்த போதும் தாவீது அந்த காரியத்தை செய்யாமல், கர்த்தர் எப்பொழுது எனக்கு அந்த காரியத்தை செய்கிறாரோ அப்பொழுது எனக்கு கைக்கூடி வரட்டும் என்கிற ஒரு பொறுமை, ஒரு தாழ்மை, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கையில அவர் உறுதியாக இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியத்தில் நாம் பொறுமையாக இருந்து நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தேவைகளானாலும் சரி, ஊழியத்தின் பாதையில் நமக்கு கர்த்தர் வாய்ப்பு கொடுக்கிற காரியம், ஊழியத்தின் பாதையிலும் நமக்கு உண்டாயிருக்கின்ற காரியங்களானாலும் சரி, கர்த்தர் நமக்கு அனுகூலமான பாதைகளை திறந்து தருவார். கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க செய்வார். கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். எனக்காக ஜீவனை கொடுத்தவர், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தவர், எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்கிற நம்பிக்கை நாம் கர்த்தர் மேல் வைக்கும்போது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். கர்த்தர் நமக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை தந்து ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் நல்லவர், அவருடைய தன்மை மாறாதது, அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை பெரிது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய இரக்கத்தை நம்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவரும் வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய திருச்சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி உம்மேல் நம்பிக்கையாக இருந்து கர்த்தாவே, உம்மை ருசித்து பார்க்கிற கிருபை வரங்களை இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இன்னும் கூட நீர் நல்லவராகவே இருக்கிறீர் என்பதை அனுபவத்தின் மூலமாக ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளத்தக்க அனுக்கிரகம் செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்கிற இந்த கர்த்தாவே, வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய வார்த்தை கிரியை செய்வதாக. உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருக்கிற கிருபைகள், இன்னும் பொறுமையாக இருக்கிற கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். தேவைகள் எல்லாம் அதிகமுள்ள உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனுகூலமான வழிகளை திறந்தருளும். எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரோடும் இருந்து ஒவ்வொருவரையும் நடத்துவதாக. இருதய விருப்பத்தை நிறைவாக்கித்தாங்க. ஞானம் கிருபை வரங்களை தாங்க. உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பலவீனங்கள் வியாதிகளுக்கு விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பொருளாதார தேவைகளெல்லாம் சந்திக்கப்படட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.